Hi friends, welcome to our channel. கொஞ்சம் பச்சை பயிறு எடுத்து நல்லா ஊற வச்சுருந்தேன். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறினதுக்கப்புறமா நான் வெளியிலேயே வச்சுருந்தேன். தானாகவே நல்லா இந்த மாதிரி முளை கட்டியிருந்தது. ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நம்ம ஊற போடும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டாவே போதும். நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பெருசாகிடும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கூடை எடுத்துக்கலாம். வேஸ்ட்டான ஒரு பாத்திரம் கூட எடுத்து அதில் சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு கூட எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பேப்பர் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம நியூஸ் பேப்பர் வைக்க வேண்டாம், அதுக்கு பதிலாக ப்ளைன் பேப்பர் வச்சுக்கலாம். அல்லது நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய நோட் புக் அந்த மாதிரி இருந்தால் அந்த பேப்பர் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த இந்த பச்சை பயிரை இதுக்கு மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் விரித்து வச்சுருக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன பாத்திரமாக எடுத்துருக்கிறதால எல்லாத்தையும் இந்த மாதிரி அதிலேயே போட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கிட்டேன். சப்போஸ் இந்த மாதிரி பேப்பர் வைக்க பிடிக்கலன்னா மண் கூட போட்டுக்கலாம். வீட்டில் மண் இருந்ததுன்னா கொஞ்சம் மண் எடுத்து 2 பிடிக்கி மேலேயே தூவி விட்டுக்கலாம். நிறைய மண்ணெல்லாம் நமக்கு தேவைப்படாது. அடியில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் நான் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கிறேன். இது இப்போது 3 நாள் ஆயிடுச்சு. அதில் இருந்த கொஞ்சம் பயிர்களெல்லாம் நல்லா முளைச்சி வர ஆரம்பிச்சிடுச்சு. நான் கொஞ்சம் அதிகமாக வச்சுருந்ததால் அதில் இருக்கக்கூடிய பயிர்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சிருக்குது. இப்போ இதை மறுபடியும் இந்த மாதிரி நல்லா தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். இதுக்கு அதிகமாக வெயிலெல்லாம் தேவைப்படாது. கிச்சன் இருக்கக்கூடிய ஜன்னல் ஓரத்தில் வச்சா கூட இந்த மாதிரி நல்லா முளைச்சி வந்துடும். இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு. எல்லா பயிருமே மொத்தமாக முளைச்சி வந்துடுச்சு. ஒரு கத்திரி எடுத்து மேலே இருக்கக்கூடிய அந்த கீரையை மட்டும் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் அதிகப்படியான புரோட்டீன் சத்து இருக்குது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் பச்சை பயிரில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது அப்படின்னு. அதை விட பல மடங்கு சத்து இந்த கீரையில் இருக்குது. நம்ம கடையிலேருந்து என்னென்னமோ கீரைகளெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் அந்த கீரைகளை எல்லாம் விட சக்தி வாய்ந்தது இந்த பச்சை பயிறு கீரை. இது ஒரு மினி பிளான்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இது மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வீட்டிலையே நம்ம அறுவடை செஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்காக பெரிய கார்டன் வச்சுக்கணும், நிறைய தண்ணி தேவைப்படும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நம்ம கிச்சன் ஓரத்தில் வச்சாவே இது வளர்ந்து வந்துடும். சப்போஸ் நமக்கு வெயில் இல்லை அப்படின்னா கூட ஜன்னல் ஓரத்தில் வச்சு விட்டால் போதும். இதுக்கு நிறைய வெயில் தேவைப்படாது. காலையில் கொஞ்ச நேரம் வெயில் பட்டாவே போதும், இந்த மாதிரி நல்லா செழிப்பாக வளர ஆரம்பிச்சிடும். அதிகமாக தண்ணியும் தேவைப்படாது. இந்த கீரையை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஒரே வாரத்தில் இந்த மாதிரி நல்லா நமக்கு வளர்ந்து கிடச்சிடும். அதனால் திரும்ப திரும்ப நாம் இந்த மாதிரி தூவி வச்சு மறுபடியும் அறுவடை செஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியில் நல்லா கழுவிட்டு தான் இதை நம்ம சமைக்கவே ஆரம்பிக்கணும். இதில் நிறைய மண் அழுக்கெல்லாம் இருக்கும். அதனால் 2 முறை தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
வாரத்துக்கு ஒரு முறையாவது நாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ணும். ரொம்ப சூப்பரான நம்ம உடம்புக்கு பலவிதமான சக்தியையும் அள்ளி கொடுக்கக்கூடியது இந்த பச்சை பயிறு கீரை. இதை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. ரொம்ப ஈஸியாக வேறு நம்ம அறுவடை பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துலாம். இதில் 2 டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரே ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ நாம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பச்சை பயிறு கீரையை நாம் இந்த முறையில் தான் சமையல் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னு கிடையாது. எல்லா சமையல்லையுமே நாம் இதை சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். நம்மக்கிட்ட ஒரு கைப்பிடி அளவு கீரை இருந்தாவே போதும், நம்ம செய்கிற எல்லா சமையல்லையுமே நாம் இதை சேர்த்துக்க முடியும். இதில் இந்த கீரை கொஞ்சமாக இருக்கிறதால இதை தனியாக பொரியல் செஞ்சு சாப்பிட்டா நமக்கு கொஞ்சமாக தான் இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இது கிடைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த மெத்தடில் நம்ம சமையல் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கீரையை இதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த கீரை டக்குன்னு வந்து போயிடும், ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து 2 நிமிஷம் கொதிக்க விட்டாவே போதும். ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த கீரை நல்லபடியாக கொதித்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம கரண்டியில் எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம் இந்த கீரை வெந்துச்சா இல்லையான்னு. இந்த கீரை இப்போ நல்லா வெந்திருக்கு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த கீரை நல்லா வெந்துடுச்சு. இதில் கொஞ்சம் தண்ணியும் நிற்கு. ஏற்கனவே நான் வந்து இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். அந்த தண்ணியும் நமக்கு அப்படியே இருக்குது. இப்போ நாம் 1 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருந்தேன் இல்லைங்களா, அது இந்த கேழ்வரகு மாவு கரெக்டாக இருக்கும். அதனால தான் அந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருந்தேன். இப்போது நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறோம் ஆல்ரெடி. அதனால் மாவை மட்டும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு பிசைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் உப்பு இருக்கா அப்படின்னு. உப்பு தேவைப்படுதுன்னா கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நமக்கு சப்பாத்தி மாவை நம்ம எந்த அளவுக்கு நம்ம குழைவாக பிசைஞ்சு எடுப்போமோ அந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. பாருங்கள், நம்ம கை வச்சு இந்த மாதிரி அமுக்கும் போது நல்லா அமுங்கணும். இந்த உருண்டை வந்து 3 உருண்டைகளாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். குட்டி குட்டி உருண்டைகளாக வேணும்னா குட்டி குட்டியாக கூட உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக செஞ்சு எடுத்துக்கணும்னு நினச்சதால 3ஆக இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்ன உருண்டைகளாக செய்கிறதால நமக்கு நிறைய கேஸும் வேஸ்ட் ஆகும். அதே சமயத்தில் நமக்கு அதிகமாக டைமும் செலவாகும். இந்த மாதிரி பெரிய பெரிய உருண்டைகளாக உருட்டி வச்சு செய்யும்போது டக்குன்னு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ண வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த உருண்டையை இது மேலே வச்சு கை வச்சே இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து எடுக்கலாம். சப்போஸ் நீங்கள் இப்போ தான் சமையல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து சூடு கொஞ்சம் கூட கையில் தாங்காது அப்படின்னா வாழை இலையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதில் நல்லா இந்த மாதிரி பரப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா தோசை கல்லை மேலே எடுத்து வச்சு செஞ்சுக்கலாங்க.
தோசைக்கல்ல படாத மாதிரி நம்ம கை வச்சு அமுக்கி கொடுக்கணும். மாவு மேலே மட்டும்தான் நம்ம கை வச்சு அமுக்குறோம். அதனால் கண்டிப்பாக நம்ம மேலே சூடு படாது. இருந்தாலும் நீங்கள் வாழையில கூட யூஸ் பண்ணிக்கலாம் இதுக்கு பதிலாக. இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்ததும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது டக்குன்னு நல்லா வேகணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நெய் இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுக்கலாம். இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து நெய் ஊற்றிக்கிறோம். இதுக்கு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு வச்சோன்னா டக்குன்னு 2 நிமிஷத்தில் நமக்கு வெந்து கிடைக்கும். நம்ம மூடி போடாமல் கூட வேக வைக்கலாம். அந்த மாதிரி மூடி போடாமல் வேக வச்சோம் அப்படின்னா நம்ம திருப்பி திருப்பி போட்டு 2-3 முறை வேக வைக்கணும். மூடி வச்சு வேக வச்சோன்னா டக்குன்னு ஈஸியாக வந்து கிடச்சிடும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இது காலையில் உடனடியாக செய்யக்கூடிய ஒரு டிஃபனாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா சாயங்காலம் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு. இதுக்கு தேங்காய் சட்னி தான் நான் இன்றைக்கி அரைச்சிருக்கிறேன். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.